ஸ்வீட்டோ காரமோ, அது எஸ்விஎஸ் கடலை மாவு மற்றும் அரிசி மாவுல செஞ்சா டேஸ்டுக்கு டேஸ்ட், ஆரோக்கியத்துக்கு ஆரோக்கியம்.
ஹாய் வியூவர்ஸ், பொதுவாக ரவையில் உப்புமா செய்வாங்க. நான் ரவையில் பொங்கல் செய்ய போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரவை பொங்கல் செய்ய தேவையான பொருட்கள்: ரவை ஒரு கப், ஜீரகம் ஒரு டீஸ்பூன், மிளகு ஒரு டீஸ்பூன், தேவையான அளவு முந்திரி, தேவையான அளவு உப்பு. நான் வேல்மார்ட் ரவை வாங்கியிருக்கேன். இவங்க வீட்டில் வறுக்கிற மாதிரியே டபுள் ரோஸ்ட் பண்ணி கொடுக்குறாங்க. அதாவது இரண்டு முறை இரும்பு சட்டியில் வறுத்து பாக்கெட்டில் கொடுக்குறாங்க. அதனால இந்த ரவையை உப்புமா, கேசரி, பொங்கல்னு எது செஞ்சாலும் தனியாக வறுக்க தேவையில்லை, அப்படியே செய்யலாம். இதோட வேல்மார்ட் கடலை எண்ணெய் ரவை பொங்கலுக்கு பயன்படுத்தி இருக்கிறேன். இப்போ ரவை பொங்கல் செய்யலாம். முதல்ல அடுப்பை பற்ற வச்சு கடாய் வச்சிருக்கிறேன். கடாய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ மூணு டீஸ்பூன் கடலை எண்ணெய், ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு டீஸ்பூன் மிளகு போட்டு கிளறி விடுகிறேன். இதோட முந்திரி பருப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்படி நல்லா வறுப்பட்டதும் ஒரு கப் ரவைக்கு ரெண்டு கப் தண்ணி விட்டுக்கலாம். இப்போ உப்பு தேவையான அளவு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். ரெண்டு நிமிஷம் தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இந்த நேரத்தில் ஒரு கப் ரவையை உள்ள போட்டு மெல்லமாக கிளறி விடணும். இப்போவே பொங்கல் வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. இப்படியே தொடர்ச்சியாக மூணு நிமிஷம் கிளறி விட்டால் போதும். ரவா பொங்கல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உப்புமாவுக்கு பதிலாக இப்படி செஞ்சு சாப்பிடலாம். ஒரு முறை செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா மறுபடியும் கட்டாயம் செய்வீங்க. அவ்வளோதான், சுவையான ரவா பொங்கல் ரெடி ஆயிருச்சு. நீங்களும் இதே போல் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.